கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்துல உங்கள் எல்லாரையும் நான் அன்போடு கூட வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் நாளொரு சங்கீதம் இந்த நிகழ்ச்சியின் மூலமாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் எனக்கு மிகுந்த சந்தோஷம். இன்றைக்கும் 74வது சங்கீதத்தை நம்ம தியானிக்க போகிறோம். இந்த சங்கீதம் ஆசாப் எழுதிய சங்கீதம், ஆசாபின் போதக சங்கீதம். இந்த சங்கீதத்தில் மொத்தம் 23 வசனங்கள் உள்ளது. இன்றைய தியானத்திற்கு ஆதாரமாக நான் 19வது வசனத்தை வாசிக்கிறேன். உமது காட்டு புறாவின் ஆத்துமாவை துஷ்டருடைய கூட்டத்திற்கு ஒப்பு கொடாதேயும், உமது ஏழைகளின் கூட்டத்தை என்றைக்கும் மறவாதேயும். ஆசாப் இந்த வசனத்துல ஒரு இரக்கமுள்ள ஜெபத்தை ஆண்டவரை நோக்கி ஏறெடுக்கிறார். யாருக்காக ஜெபிக்கிறார் என்று பார்க்கும் பொழுது இந்த வசனத்துல இரண்டு வார்த்தைகளை சொல்லி அவர் ஜெபிக்கிறார். காட்டுப்புறா, ஏழைகள், இந்த இரண்டு வார்த்தைகளை அவர் பயன்படுத்துகிறார். இதை யாரை பற்றி சொல்லுகிறார் என்று பார்க்கும் பொழுது இஸ்ரவேல் ஜனங்களை குறித்து அவர் சொல்லுகிறார். காட்டு புறாக்களை போல இஸ்ரவேல் ஜனங்கள் கபடற்றவர்களாய் இருந்தாங்க. ஆனா என்றைக்கு இஸ்ரவேல் ஜனங்கள் சிறைப்பட்டு அந்நிய தேசத்திற்கு கொண்டு போகப்பட்டாங்களோ அன்றைக்கு அந்த புற ஜாதியார்களோடு கூட சேர்ந்து அவர்களுடைய குணங்கள் எல்லாம் அவர்களிடத்துல காணப்பட்டது. இப்பொழுது ஆண்டவர் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு எதிராக அவருடைய சிச்சையை அனுப்புகிறார். அதற்காக தான் ஆசாப் ஆண்டவரை நோக்கி இஸ்ரவேல் ஜனங்களுக்காக அவர் ஜெபிக்கிறார். இரக்கமுள்ள ஜெபத்தை ஏறெடுக்கிறார். அப்பா, நீங்க அவர்களை மறந்துடாதீங்க, சத்துருகள் கையில ஒப்பு கொடுத்துறாதீங்கன்னு சொல்லி அவர் ஒரு இரக்கமுள்ள ஜெபத்தை ஏறெடுக்கிறத நம்ம பார்க்கிறோம். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளை, நம்முடைய ஆண்டவர் இரக்கமுள்ள தேவனாய் இருக்கிறார், மன துருக்கமுடையவராய் இருக்கிறார். எந்த சூழ்நிலையிலும் ஒருவர் தவறு செய்து விட்டார்கள், தப்பிதம் செய்து விட்டால் உடனே அவரை தண்டிப்பதும் அல்ல, ஆண்டவர் உடனே அவருடைய சிச்சைகளை அனுப்புகிறதும் இல்லை. பல முறை அவர்களோடு கூட பேசியும் உணர்த்தியும் எந்த சூழ்நிலையும் ஆண்டவருடைய பேச்சை கேட்காதவர்கள் அதற்கு செவி கொடுக்காமல் போகும் பொழுதுதான் ஆண்டவர் வேற வழியே இல்லாமல் நம்மை நோக்கி அவருடைய சிச்சையை அனுப்புகிறார். அப்படிதான் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு நேராக அவருடைய சிச்சையை அனுப்பும் பொழுதுதான் ஆசாப் அவர்களுக்காக இரக்கமுள்ள ஜெபத்தை ஏறெடுக்கிறத நம்ம பார்க்கிறோம். இன்றைக்கும் கூட நம்முடைய வாழ்க்கையிலையும் நம்ம செய்த காரியங்களுக்காக, தப்பிதங்களுக்காக, நம்ம செய்த பாவங்களுக்காக ஆண்டவரை நோக்கி ஒரு தாழ்மையுள்ள ஒரு இரக்கமுள்ள ஜெபத்தை நம்ம ஏறெடுக்கும் பொழுது நம்ம ஜெபத்தை அவர் கேட்கிறவராய் இருக்கிறார். நம்முடைய ஜெபத்தை அவர் ஒருபோதும் தள்ளுவதே கிடையாது. வேதத்துல கூட அன்றைக்கு ஆயக்காரன் ஜெபித்தான், பாவியாகிய என்மேல் இரக்கமாய் இரும் என்று அவன் ஆண்டவரை நோக்கி கூப்பிட்டதை நம்ம பார்க்கிறோம். ஆண்டவர் அவனுக்கு இறங்கி அவனை நீதிமானாக வீடு திரும்ப செய்ததையும் நம்ம பார்க்கிறோம்.
அதே போலதான் அன்றைக்கு பர்த்திமேயு குருடன் கூட தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் என்று அவன் சத்தமிட்டு ஆண்டவரை நோக்கி ஒரு இரக்கமுள்ள ஜெபத்தை ஏறெடுத்ததை பார்க்கிறோம். அன்றைக்கு பர்த்திமேயு குருடனுக்கு ஆண்டவர் இறங்கி பார்வை கொடுத்தார். அன்றைக்கு இஸ்ரவேல் ஜனங்கள் அவர்களுடைய குணத்தை எல்லாவற்றையும் இழந்து விட்டாங்க. பழைய நற்குணங்கள் எல்லாம் அவர்களிடத்துல மாறிவிட்டது. ஆண்டவரை தேடுகிறது, ஆண்டவரை விசுவாசிக்கிறது, அவர் மேல வைத்திருந்த நம்பிக்கை, இதெல்லாம் புறஜாதியாரோடு கூட சேர்ந்து கொள்ளும் பொழுது அவர்கள் இது எல்லாவற்றையும் இழந்த சூழ்நிலையில பாவங்களை செய்து கொண்டிருக்கிறவர்களாய் மாறிவிட்டாங்க. ஆசாப் அவர்களுக்காக ஜெபிக்கும் பொழுது ஆண்டவர் மீண்டும் அவர்களை கட்டி எழுப்பினதை நம்ம பார்க்கிறோம். இன்றைக்கு கூட நீங்க உங்க பாவத்தின் நிமித்தமாக உங்க குடும்பத்துல என்னென்ன காரியங்களை இழந்து தவிக்கிறீர்களோ, சமாதானத்தை இழந்திருக்கீங்களா, குடும்ப ஆசீர்வாதத்தை இழந்திருக்கீங்களா, உங்கள் பாவத்தின் நிமித்தமாக உங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கையை இழந்து நிற்கிறீங்களா, இன்றைக்கு ஒரு இரக்கமுள்ள ஜெபத்தை ஆண்டவருடைய சமூகத்துல ஏறெடுங்க. நிச்சயமாய் நம்ம இரக்கமுள்ள தகப்பன் உங்களுக்காக இறங்குகிறவராய் இருக்கிறார். என்னென்னவற்றை ஆண்டவருடைய சமூகத்துல நான் இழந்துட்டேன் என்று நீங்கள் இரக்கமாய் ஜெபிக்கும் பொழுது மீண்டும் அதை தர அவர் வல்லவராய் இருக்கிறார். நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே ஒரு காரியம், இரக்கமுள்ள ஜெபத்தை ஆண்டவருடைய சமூகத்துல ஏறெடுக்க வேண்டும். ஜெபிப்பீர்களா? கண்களை மூடி இணைந்து ஜெபிப்போமா? தகப்பனே, உம்மை துதிக்கிறோம் அப்பா, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ராஜா. அப்பா, அந்த நேரத்திலும் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்க தம்முடைய பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம்ப்பா. இன்றைக்கு ஆசாவின் போதக சங்கீதத்தை பற்றி நாங்கள் கற்றுக்கொண்டோம் அப்பா. ஆசாப் எப்படி அப்பா இஸ்ரவேல் ஜனங்களுக்காக ஒரு இரக்கமுள்ள ஜெபத்தை ஏறெடுத்தாரோ, இஸ்ரவேல் ஜனங்கள் மீண்டுமாக அவர்களுடைய பழைய குணத்திற்கு கடந்து வரவும், அவர்களுக்கு விரோதமாக எழுப்பி நிற்கிற சத்துருகள் கரத்துல நீங்க அவர்களை ஒப்பு கொடுத்து விடக் கூடாதும் என்றும், அந்த ஏழை ஜனங்களுக்காக இறங்க வேண்டும் என்றும் அவன் ஜெபித்தது போல, இன்றைக்கு இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்க தம்முடைய பிள்ளைகள் யாரெல்லாம் எனக்கு இறங்குங்கப்பான்னு சொல்லி ஜெபிக்கிறார்களோ, என் தேவன் நீர் அவர்களுக்காக இறங்கும்படிக்காய் ஜெபிக்கிறப்பா. என்னென்ன ஆசீர்வாதங்களை அவர்கள் இழந்திருக்கிறாங்களோ, இன்னைக்கு அந்த ஆசீர்வாதங்கள் மீண்டுமாக அவர் கரத்துல திரும்ப நீர் கொடுக்கும்படிக்காய் ஜெபிக்கிறப்பா. அப்படியா உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. ஆயக்காரனை போல, பர்த்திமேயு குருடனை போல இரக்கமாக இருங்க என்று ஜெபிக்க பலனையும் கிருபையும் தரும்படிக்காய் ஜெபிக்கிறோம்ப்பா. அப்படியா நீங்க செய்ய போகிற தயவுக்காக உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். பெரிய காரியங்களை செய்யுங்கப்பா. இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, ஆண்டவருடைய சமூகத்துல ஒரு இரக்கமுள்ள ஜெபத்தை ஏறெடுங்கள். நிச்சயமாய் ஆண்டவர் இந்த வசனத்தின்படியே உங்களுக்கு இறங்கி அற்புதங்களை செய்வார். God bless you.